எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மாபெரும் மனிதர், நல்ல தலைவர், நல்ல கலைஞன் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம இழந்துட்டோம். ஸோ அந்த வருத்தம் எல்லார் மனசில் இருந்தாலும் இப்படியான ஒரு சம்பவத்தில் thalapathyvijay அவர்களுக்கு ஒரு நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. அதை பற்றி தான் இப்போ நிறையா பேர் சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அவர் மேலே செருப்பை தூக்கி போட்டிருக்கதா வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் வந்து பதிவு பண்ணுறாங்க. அது ஃபஸ்ட்டு வந்து எதுவும் சிஜி ஒர்க்கா இல்லை டைரக்ட் உண்மையாகவே போட்டாங்களா அப்படின்ற டாக் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இல்லை அது உண்மையாக தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அதற்கான காரணங்களை வந்து நிறைய பேர் விளக்கி அவங்கவுங்க ஒரு சோஷியல் மீடியாவில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி சில பரதேசி தாயலிங்கெல்லாம் இருக்கிறனால தான் இன்னும் கூட அந்த உணர்வே இல்லை. விஜயகாந்த் இறந்து போனதுக்கு காரணமே இந்த மாதிரி தாயலிங்கனால தான். பட் அந்த உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த இரங்கல் நிகழ்ச்சியிலேயே அடுத்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிற அந்த நோக்கத்தோடு இருக்கிற ஒரு மனுஷன் மேலே நீ செருப்பை தூக்கி போட்டுற அப்படின்னா உன்னை மாதிரி மானங்கெட்ட தரங்கெட்ட கண்ட கண்ட கண்டா ஆள் பிறந்தவருக்கே மாட்டாங்க. அப்படி தான் பிறந்திருப்பீங்க நீங்களாம். ஸோ அந்த மாதிரி பரதேசிக்கு தான் வந்து இந்த மாதிரி வேலைலாம் பண்ண முடியும். அது எவன் தெரியல, அது விஜயகாந்த் தொண்டரா இல்லை விஜய் ஹேட்டரா இல்லை வேறு எதுவும் ரசிகனா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சம்பவம் அங்கே நடந்துருச்சு. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். செம்ம கொலை காண்டில் இருக்கேன் நான். எந்த அளவுக்கு வார்த்தைகள் வரும்னு எனக்கு தெரியாது, பட் ஸ்டில் ஓகே. இப்போ நான் இவ்வளோ பேசுகிறதுனால திருப்பி இந்த முட்டு கொடுக்குற பரதேசி தாயிலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன கொடுக்குறாங்க, விஜய் வந்து வளர்த்து விட்டது விஜயகாந்த் தானே, அப்போ இவர் உடம்பு முடியாமல் கிடக்கும்போது ஒரு கர்டசிக்காக கூட போய் பார்க்கல, விஜயகாந்தோட பிறந்தநாளை கூட வாழ்த்தலை அப்படின்னு சில பரதேசி மௌனுங்க இப்படி வந்து சொல்லிட்டு தெரியுறாங்க. ஏண்டா சோத்தை திங்கிறீங்களா இல்லை பீய திங்கிறீங்களா நீங்களா? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எத்தனை மீடியாவில் இப்போ ராதா ரவி, தியாகு, சரத்குமார் இன்னும் பல பேர் கதறாங்க. நாங்கள் 5 வருஷமாக 2 வருஷமாக 3 வருஷமாக விஜயகாந்தை பார்க்கணுன்னு கேட்குறோம், எங்களை பார்க்கவே விடலை அப்படின்னு கதறது உங்களுக்கு தெரியலையாடா பரதேசி நாங்களா? இப்போ விஜய் அவர்கள் விஜயகாந்தை மதிக்கலை இல்லை பார்க்கலைன்னு வந்து சொல்கிறீங்களே, ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லாமல் போய் விஜயகாந்தை பார்க்க முடியாது. இந்த ஃபேமிலி பர்மிஷன் இல்லாமல் யாரும் பார்க்க முடியாது. கடந்த 7 மாதமாக இல்லை அதுக்கு முன்னாடியிலிருந்தே கூட விஜயகாந்த் அவர்கள் கேட்டிருக்கலாம், விஜயகாந்தை பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். பட் பிரேமலதா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே ஒரு தனிப்பட்ட வெறுப்பு. ஒன்று, அவர் வந்து எடுக்கிற அரசியல் வழி அதே வந்து விஜயகாந்தோடைய அந்த அரசியல் வழியாக கூட இருக்கலாம். இவர் வந்து ஒரு எம்ஜிஆர் வழியை ஃபாலோ பண்ணுறாரு, ஏன்னா இவரை வந்து நம்ம விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னோம். ஸோ அப்படி இருக்கும்போது இவரும் எம்ஜிஆர் வழின்னு சொல்லும்போது ஸோ நம்ம திருப்பி நம்ம கேப்டனோட விஷயத்தை வந்து இவர் கையில் எடுக்கிறாரோ அப்படின்ற காண்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருவேளை நம்ம பசங்க 2 பேர் இருக்காங்க, ஏதோ ஒரு படத்தில் வந்து அவருக்கு வந்து கேமியோ ரோல் மாதிரி பண்ணி படத்துக்கு வந்து ஹிட் கொடுக்கலாமே, ப்ரொமோட் பண்ணலாமே. அன்றைக்கி எப்படி வந்து செந்தூர பாண்டிக்கு விஜயகாந்த் பண்ணாரோ அதே மாதிரி என் மகனோட படத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாமே, இப்படி ஏதாவது இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். அப்படி கேட்டு வந்து ஏதோ ஒரு வந்து பெருசாக அதுக்கான செவி சாய்க்காத மாதிரி பல பேர் சொல்லிட்டுருக்காங்க. இதில் எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா விஜயகாந்த் அப்படின்றவர் கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாமல், பெருசாக சுயநிலவே இல்லாமல் பொம்மை மாதிரி தான் அவர் வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்க காலகட்டத்தில் விஜய் அவர்கள் அவரை பார்க்க முயற்சி பண்ணாரா இல்லையான்னு எப்படி உங்களுக்குலாம் தெரியும்? சரி, அவரே முயற்சியை பண்ணியிருந்தாலும் இவங்க அலோவ் பண்ணலைன்னா எப்படா போய் பார்க்க முடியும்? அரிகட்ட பரதேசி தாயிலிங்களா, எப்படி பார்க்க முடியும்? சரி, விஜயகாந்த் மகன்கள் படத்தில் நடிக்கணும்னா இப்போ அவங்க எத்தனை படம் நடிச்சிட்டாங்க? எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஏதோ ஒரு படம் ஒரு ரெண்டாவது பையன் பண்ணிகிட்டு இருக்காப்புல, அதுவும் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம் பண்ணாப்புல, அவ்வளோதான். ஸோ மற்றபடி பெருசாக ஒன்றும் அவங்க படங்கள் நடிக்கலைன்னா அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக விஜயகாந்த் அவர்களை பார்த்துக்கிறது தான் இருந்துச்சு. இப்போ படம் நடிக்கிறது அது பண்ணுறது அப்படின்னு கிடையாது. ஏன்னா ஒரு சைடு கட்சி மொத்தமாக சரிஞ்சு போச்சு. இவர் கட்சியோட பிம்பமாக இருந்த விஜயகாந்த் அவர்கள் சரிஞ்சு போயிருக்காரு. இந்த கட்சியை இப்போ தூக்கி நிறுத்துறதா, இல்லை பிள்ளைங்களை மேலே தூக்கி வைக்கிறதா, இல்லை இவரை வந்து குணப்படுத்தி கொண்டு வரதான்றதுலையே தேமுதிகவோட காலங்கள் ஓடிருச்சு. 4-5 வருஷம் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் யாராக இருந்தாலுமே அவரை போய் பார்த்துருக்க முடியாது, பார்த்துறதுக்கு அளவும் பண்ணலை. அதுதான் உண்மை. அப்படி இருந்திருந்தால் எத்தனையோ நடிகர்கள் பார்த்துருப்பாங்க. ஒருவேளை இந்த ஃபேமிலி விஜயகாந்தோடைய நட்பு வட்டாரத்தை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணியிருந்து, பேசுகிறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தால் அவருடைய உடல்நிலை தேறி இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு தான் பாதிக்கப்பட்டிருக்கார். உடல் அளவில் அவருக்கு வயசானாலும் பிபி மற்ற விஷயங்கள் சுகர் எல்லாமே இருந்தாலுமே மனுஷன் மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டான்னா அவனால் ரிக்கவரே ஆக முடியாது. அப்போ இவங்க இந்த சுற்று வட்டாரத்தை ஒத்துமாக ஒதுக்கி வைக்கும்போது தன்னுடைய மனசில் என்ன தோணும்னா, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு, அதனால தான் நம்மளை யாருமே வந்து பார்க்கல. உண்மையான நண்பர்கள் சிலர் லைஃப்பில் அது உண்மையாகவே இருக்கும். இப்போ என் லைஃப்லாம் அப்படி தான் உண்மை தான், புரியுதுங்களா? என் நிலைமை இப்படி ஆச்சுன்னா வந்து பார்க்கலையா அப்படிலாம் இப்படி தான் இருக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ நானும் ஓகே, நீங்கள் வாடு உங்கள் லைஃப் பாருங்கள், நான் என் லைஃப் பார்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு இன்னும் மனசு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் விஜயகாந்த் அப்படின்றவர் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து சினிமா துறையிலே செஞ்சார். அதுக்கப்புறமா கட்சியில் வந்து அதுவும் மிகப்பெரிய சாதனையில் செஞ்சார். இவ்வளோத்தையும் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மனுஷன் இறங்கி போகும்போது அவரை சுற்றி இருக்க வேண்டிய அந்த நட்பு வட்டாரத்தை ஒட்டு மொத்தமாக கட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி. ஸோ இந்த ஃபேமிலி நாங்கள் மட்டும்தான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இதில் வந்து பிரேமலதா அவர்களை குறை சொல்கிறதோ, பிள்ளைங்களை குறை சொல்கிறதோ, மற்றவங்க சுதீஷ் அவர்களை குறை சொல்கிறதோ இங்கே இல்லை. இந்த ஃபேமிலி நினச்சிருந்தா அவரை ஒரு சர்க்கிளில் எப்போவுமே அவரை ரொட்டேட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். எவ்வளோ பிரச்சனையிலையும் தேமுதிக கூட்டத்துக்கு மட்டும் பொம்மை மாதிரி கூட்டி தூக்கியாந்து கஷ்டப்படுது உட்கார வச்சு கையை தூக்க வைக்கிற அந்த குடும்பத்தினால ஏன் இவருடைய நட்பு வட்டாரத்தை யாரையுமே பார்க்க விடலை, அணுக விடலை? இதை யோசிங்கடா, இதை தான் நீங்கள் யோசிக்கணும்.
அதை விட்டுவிட்டு இப்போ ஏன் இன்னமும் வந்து விஜயகாந்த் செஞ்சதுக்கு அவங்க ஃபேமிலி தான் ஒரு காரணம்னு ஏன் இந்த பேச்சு போயிட்டுருக்கு? Because அவருடைய ஸ்டாண்டில் அவர் இருந்தார். அவருக்கு தெரியும் நமக்கு இது கூட செட் ஆகாது, இவங்க கூட செட் ஆகாது, ஏடிஎம்கே கூட டிஎம் கூட செட் ஆகாதுன்னு தெரியும். ஆனால் ஃபேமிலி ப்ரெஷர்னால நீங்கள் பரதேசி தாயிலிங்க ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்கிறதுனால அவர் வந்து போய் ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணுறாரு, அப்புறம் அங்கேருந்து வெளில வர்றாரு, அப்புறம் டிஎம், அப்புறம் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாரு, அப்புறம் திருப்பி வர்றாரு, அப்புறம் வந்து மக்கள் நல்ல கூட்டில் போய் சேர்ந்து இந்த மக்களை நம்பி நாசமாக போகிறார். ஸோ அதே தவறை தான் இப்போ விஜய் செய்கிறாரோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செய்யணும்னு செஞ்சுட்டு நினச்சிட்டு வர்ற எல்லாருமே தாயிலிங்க நீங்கள் குழி தோண்டி புதைக்கிறீங்க. இவர் இன்னும் அரசியலுக்குள்ளே வரல. ஆனால் எத்தனை விஷயங்களை இப்போ தமிழ்நாட்டில் முன்னெடுத்து வச்சுருக்காரு அப்படின்ற அந்த பேசிக் புரிதல் கூட இல்லாத அந்த திருட்டு நாய், செருப்பை தூக்கி போட்ட நாய், அது உண்மையாக இருக்குதுன்னா அந்த நாயை பிடிச்சி நார் அடிக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், நாயை பிடிச்சி நார் அடிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் பயம் வரும். இதில் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க மீடியாவில், இவர் வந்து அவருடைய ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணணும், இப்படி செய்யக்கூடாது, இவர் போய் கண்டுபிடிச்சி சரண்டர் பண்ணுமா, இதுதான் ஒரு ஒருத்தருக்கு வேலையாடா? அது எவனே நமக்கு தெரியாது. இன்னும் கேட்டால் விஜயகாந்தோடைய இறப்புக்கு வந்து அஜித் வரவும் இல்லை, ஒரு இரங்கல் சொல்லலை, ஒன்றுமே பண்ணலை. வடிவேலு அந்த பரதேசினால தான் இந்த ஆளுக்கு இப்படி நிலைமை ஆச்சு, அந்த ஆளு மூத்தே காட்டலை. ஸோ இந்த மாதிரி பல பரதேசிங்க இருந்தாலும் விஜய் அவர்கள் கூட்டம் அட்லீஸ்ட் நைட்டு போனாவது கூட்டம் குறையும், இல்லைன்னா நம்ம போகும்போது இன்னும் கொஞ்சம் கூட்டம் ஏறின்னு சொல்லிட்டு இருந்திருந்து பார்த்து அதுக்கப்புறம் 10:30 11 மணிக்கு மேலே போய் மனுஷன் அந்த ஆள் நின்று அந்த இடத்துல அந்த வீடியோ பார்த்தா தெரியும் அவர் உண்மையாலுமே எவ்வளோ மனசு உடஞ்சி போயிட்டார் அப்படின்னு. கண்டிப்பாக அந்த உணர்வு இல்லாமலாம் இருக்காது. நம்ம கையை பிடிச்சி தூக்கி விட்டவர் விஜயகாந்த்ன்ற உணர்வு விஜய்க்கு இல்லாமலாம் இருக்கே இருக்காது. அப்படி இருந்தனால தான் இந்த மேடை, என்ன மேடை, லியோ சக்ஸஸ் மீட்டில் கூட எடுத்ததும் கேப்டன் விஜயகாந்த் தான் அவர் சொன்னார். எம்ஜிஆருக்கு அப்புறம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் இப்படிலாம் சொன்னதுக்கப்புறமா இந்த நடிகர்கள் லிஸ்ட்டில் கேடரில் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து கேப்டன் விஜயகாந்த். அதுக்கப்புறமா தான் ரஜினி, கமலுக்குன்னு போனார். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு மரியாதை வச்சுருக்காரு. அவர் பிறந்த நாளைக்கு விஷ் பண்ணணும்னா எப்படா விஷ் பண்ணுவேன்? அவருக்கு தான் சுயநினைவே இல்லையே. ஃபோன் பண்ணால் யார் ஃபோன் எடுப்பா? அவங்க பொண்டாட்டி எடுப்பாங்க, இல்லை பிள்ளைங்க எடுப்பாங்க, யாராவது எடுப்பாங்க. அவங்க சரிப்பா நம்ம சொல்லிடுறோம்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். சொன்னாங்களான்னு தெரியவே தெரியாதா? ஏன்னா இவர் தான் பேசுகிற சூழ்நிலை இல்லையே, அப்புறம் எப்படி பேச முடியும்? ஒரே ஆப்ஷன் நேரில் போய் தான் பார்க்க முடியும். அந்த நேரில் போய் பார்க்குறதுக்கும் குடும்ப அனுமதிச்சா தான் போய் பார்க்க முடியுமே ஒழிய எல்லாம் போயிட முடியாது போய் பார்க்குறேன்னு. ஸோ இந்த புரிதல் கூட இல்லாத பரதேசி தாயிலிங்க தமிழ்நாட்டில் நீங்களாம் இருக்கிறீங்க பாருங்கள். அதனால தான் இன்னும் கண்ட கண்ட பரதேசிங்களாம் தமிழ்நாடு வந்து ஆண்டுகிட்டு இருக்குது. வர்றவன் போகிறவன்லாம் வாழ வைங்க, ஆனால் அங்கேயே உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறவனை சாவடிங்க. இதுதான் உங்கள் வேலை இல்லை. சத்தியமாக சொல்கிறேன்டா, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் வரவே கூடாது. உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் டிஎம்கே ஏடிஎம்கே தான் கரெக்டு, அந்த மாதிரி தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்தோமா, சொத்தை சேர்த்தோமா, சம்பாதிச்சோமா, சொரணமான்னு போயிட்டே இருக்கணும். அவன் குடும்ப பிள்ளையை பார்த்துக்கிட்டு மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு சோறு போடணும். என்ன இந்த கடைசி காலத்தில் இந்த ஒரு கூட்டம் வரும், இந்த கூட்டத்தை வச்சு நான் என்ன பண்ணேன்? செத்ததுக்கப்புறம் எவன் வரான் போகிறான்னு தெரியாதுடா. நான் செத்ததுக்கப்புறமா என்னை பற்றி நீங்கள் பல வருஷம் பேசினாலும் எனக்கு கவலையே கிடையாது. நான் இருக்கும்போது என்னை எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு தான் முக்கியம். அதுதான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை. பேரில் பெருமை வாங்கிக்கலாம். இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றி பேசுகிறோம், காமராஜரை பற்றி பேசுகிறோம், கலைஞரை பற்றி பேசுகிறோம், அம்மாவை பற்றி பேசுகிறோம், நாளைக்கு கேப்டனை பற்றி பேசுவோம். பேசுகிறதுனால என்ன ஆயிரப்போகுது? ஒரு சில குடும்பங்கள் பேசிட்டே இருப்போம். பட் வசதியாக இருக்க குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க, வசதி இல்லாத குடும்பங்கள் அப்படி பார்த்தா நம்ம எத்தனையோ சுதந்திர தலைவர்கள் வந்து இன்றைக்கும் பேசிட்டு தான் இருக்கோம், போயிட்டாங்களே. பாரதியார் இருந்தாலும் பேசுகிறோம், அவர் என்ன வசதியாக இருந்தாரா? இல்லை. காமராஜரையும் பேசுகிறோம், அவர் என்ன வசதியாக இருந்தாரா? இல்லை. இப்போ அவரோட குடும்பம் என்ன செய்யுது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஃபஸ்ட்டு குடும்பம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வசதியாக இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். வசதி இல்லாதவங்கள பேசியும் பலன் இல்லை. அது பேசுனதுனால காலத்துக்கும் அவர் பெயர் அழியாது அப்படின்றது ஒரு சைடு இருந்தாலுமே கூட இருக்கும்போது சந்தோஷமாக வச்சுக்கலையடா. நீங்கள் ஒருத்தர் இருக்கும்போது சந்தோஷமாக வச்சுக்கோங்க, புரியுதா? பசிக்கிற நேரத்தில் சோறை போடுங்க. அதை விட்டு விட்டு வயிறெல்லாம் புண்ணானதுக்கப்புறம் நான் பிரியாணி தரேன்னா நான் வயிறையா திங்க முடியும் உட்காந்து? அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் பண்ணுற பரதேசி தாயிலிங்கெல்லாம் வேலைங்கெல்லாம். செய்யணும்னு நினச்சி வர்றவனை இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இல்லை விஜய் மீறி வேறு யாராவது வரவங்களா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், தமிழ் உணர்வோடு தமிழ் மக்களுக்கு செய்யணும்னு சில பேர் வர்றாங்க அப்படின்னா நீங்கள் மாறணும். நீ மாறலை, நீங்கள் மாறலை அப்படின்னா தமிழ்நாடு இன்னும் பல பல விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது இயற்கையாகவும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த உன்னை நாட்டை ஆள்ற அந்த ஆளுமையினாலையும் செயற்கையாகவும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். கடைசியில் தமிழ்நாடு ஒரு சுடுகாடாக மாறும். எப்படி வந்து இலங்கையில் தமிழர்களை ஒரு இனத்தை அழிச்சாங்களோ அதே நிகழ்வு தமிழ்நாட்டிலையும் நடக்கும். இந்தியாவில் எப்படி காஷ்மீர் ஒரு சைடில் தூக்கி உட்கார வச்சு இன்றைக்கி லாக் பண்ணி உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் லாக் பண்ணக்கூடிய நேரம் எப்போ வேணால் வரலாம். முதல்ல அதை புரிஞ்சுங்க.